தேவா திருநடனோ,
மாவடுதனிலே அமர்ந்த லோலனே மாதவ பொருளின மாவடுதனிலே அமர்ந்த லோலனே மாதவ பொருளின சீலனே தேவர்கள் போற்றம் மரநாதனே தேவர்கள் போற்றம் மரநாதனே திக்கெங்கும் வணக்கம் தேவா
தேவா திருநடனோ.
வணக்கம். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் அவன் இறையில் வைக்கப்படும் என்ற தேவமறை கிடங்கு இந்த தேவலோகத்திலே காமதேனு, கற்பகவிருட்சம், ஐராவதம், சங்கிரதி, பதுமநதி, பூச்சக்கர குடை, வெள்ளை யானை அத்தனையும் புடைசூழே நூறு அஸ்வமேத யாகம் செய்து இந்திராணியை திருமணம் முடித்து அரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை என்று சொல்லக்கூடிய நாட்டிய மாதர்கள் அனைவரும் நாட்டியமாடு இந்த தேவலோகத்திலே தேவர்க்கெல்லாம் தலைவனாக தேவேந்திர பூபதி தேவேந்திர பூபதி என்று அரசாட்சி செய்து கொண்டு வருகிறேன். இருந்தாலும் எனக்கு முன்பதாக வரக்கூடிய மாதளிகளை காணவில்லை. யார் இங்கே மாதளி?
வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்கவே.
வாழ்க பபதி, வாழ்க பபதி, வாழ்க பபதி, வாழ்கவே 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 வாழ்கவே.
வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்க வாழ்க பூபதி.
வாழைக்காய், சொரக்காய், பூசணிக்காய், தக்காளி, வெங்காயம், சப்பட்டாமா சப்பட்டா பால் சப்பட்டா.
ஆ ஏய் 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 பால் சப்போட்டா.
ஏ பையா, இவர் என்ன வச்சுக்கிறா தெரியல, மாலை போடல சொல்லிதான் வச்சுக்கிறாரு.
ஓம் எதுக்கு அடிக்கிறாரு?
மாலை போடுறா.
அப்படியா? வாழ்க பூபதி, வாழ்க வாழ்க தேவேந்திர பூபதி வாழ்க.
வாங்க வாங்க.
ஏனா டேய்,
என்ன எஜமானியா
ஐயா,
மலர் மாலையை கொண்டு வந்து யாருக்கு போட வேண்டும்?
உங்களுக்கு போட வேண்டும்.
எனக்கு போட வேண்டிய மாலையை நீங்கள் இருவரும் என்னடா மாத்தி மாத்தி போட்டுக்கிறீங்க?
ஏய், இந்த மாலை மீது எனக்கு சந்தேகம் பிறந்து விட்டது.
இந்த மாலை மீது உங்களுக்கு என்ன சந்தேகம்?
இந்த மாலை கட்டும் போது வெடி வச்சு மாலை கட்டிடுறாங்க.
சரி,
இது தெரியாத கொண்டு வந்து உங்க கைத்துல போட்டு நீங்க டமால்னு வச்சு,
போட்டு.
எஜமா உங்க சாமா வச்சுச்சுன்னா
ஓ, என்ன சாமா?
ஐயா இந்த மாலை போட்ட உடனே வெடித்து விட்டால் நீங்கள் இறந்து
ஆ ஆ ஆ
சைலண்ட்.
விட்டால் இந்த தேவலோகத்தை யார் அரசாட்சி செய்வது?
அதானே.
அதனால பரிசோதனை செய்து பார்த்தோம், இதுல வெடிகுண்டு கிடையாது.
ஆ கிடையாது.
இந்த மாலை உங்களுக்கு சொந்தமான மாலை.
ஆ போடு போடு
வாழ்க பூபதி,
உக்காருங்க உக்காருங்க உக்காருங்க.
போடு போடு போடு.
வாழ்க வாழ்க வாழ்க
வாங்க வா மன்ன.
வாழ்க வாழ்க.
ஏண்டா டேய், அனைத்திருமும் தேவசபைக்கு முன்பதாக வரக்கூடிய நீங்கள் இருவரும் இன்று என்ன உனக்கு காலதாமதம்?
ஐயா, எனக்கு ரொம்ப நாளா தோசை சாப்பிடணும்னு ஆசைங்க.
என்னடா?
தோசை சாப்பிடணும்னு ஆசைங்க.
ஏண்டா டேய்,
சைலண்ட்.
ஏய்
யார் யாரோ எது எது மேலோ ஆசைப்படுறாங்க, கேவலம் ஒரு தோசை மீதாட ஆசைப்படுவாங்க.
ஆமா, எனக்கு தோசை மேல ஆசை வந்து நேரா வீட்டுக்கு போய் என் மொண்டாட்டி பார்த்து தோசை சுடுன்னு கேட்டேங்க.
சரி,
என் மொண்டாட்டி அடிச்சுக்குதா பெருப்புக்குதான்னு சண்டை போடுறா எஜமா.
ஏண்டா டேய், வாங்கிட்டு போற சம்பளத்தை எடுத்து போய் நேரா வீட்டை கொடுத்தா தேவையான பொருளா வாங்கி போட்டு உனக்கு வாய் வாய்க்கு ருசியா செஞ்சு போடுவாங்க.
செய்து போடுவாங்க.
போற வழியா செலவு பண்ணிட்டு போனா எங்கடா செஞ்சு போடுவாங்க?
நான் போய் கேட்ட உடனே என் மொண்டாட்டி என்ன பண்ணா, வீட்டுல அரிசி இருக்குதா பெருப்பு இருக்குதா, வீட்டுல வந்து தோசை கேட்கறியே, நான் எப்படியா சுட்டு போறது?
ஆன் பண்ணு. ஆ ஆ
என் மொண்டாட்டி சண்டை போட்டாங்க.
கேட்டிருப்பாங்க.
என் மொண்டாட்டி கேட்ட உடனே நேரா எங்க ஊரு நாட்டார் கடைக்கு போயிட்டு ரெண்டு கிலோ அரிசியும் ஒரு கிலோ உளுத்த பருப்பும் வாங்கி வந்து கடையில்
சைலண்ட் சைலண்ட் போயிட்டு ஆ சைலண்ட்
சாயிலே அமைதி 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 பேசாதே. சாயிலே சைலண்ட் சைலண்ட்
சைலண்ட். அமைதியா இருந்தா நல்லா கேட்க ஐயா. அமைதியா இருங்க ஐயா. ஜனங்க அதிகமா இருக்கிறீங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க.
சாயிலே அமைதி அமைதி அமைதி. ஐயா நேரா எங்க ஊரு நாட்டார் கடைக்கு போயிட்டு ரெண்டு கிலோ அரிசியும் ஒரு கிலோ உளுத்தம் பருப்பும் வாங்கி வந்து என் மொண்டாட்டை கொடுத்துட்டு தேவ சபைக்கு வேலைக்கு வந்துட்டுங்க.
கொடுத்துட்டு சரி சரி.
வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது தோசை நினைப்போடு தான் வீட்டுக்கு போறேன்.
சைலண்ட் சைலண்ட். ஏடா டே, ஏனா தோசை மேல ஆசைப்பட்டுட்டியே, அதனால ஆசையோட போயிருப்ப.
ஆமாங்க, நேரா வீட்டுக்கு போய் என் மொண்டாட்டி பார்த்து, ஏண்டி ஆயமா ஆயம்மா,
என்னப்பா ஆயமா இல்ல பள்ளமா? ஆயம்மாள்
என் பொண்டாட்டி பேரு ஆயமாங்க.
ஆயம்மாள் சொல்லு.
என் பொண்டாட்டி கூப்பிட்ட உடனே ஏண்டா ஏன் மாமான்னு கூப்பிட்டாங்க.
ஓ அவ்வளவு மரியாதை.
மரியாதை தோசை எத்தனை வாடின்னு சொன்னேன்.
சரி
அடுக்கு தட்டில் இருக்கிற தோசையை எத்தாந்து வச்சுட்டு என் மொண்டாட்டி தட்டுல ரெண்டு தோசையும் என் தட்டுலையும் ஒரு தோசை வைக்கிறா எஜமா.
வச்சுட்டு ஏண்டா டேய், நாட்டார் கடையில போய் எவ்வளவு அரிசி எவ்வளவு உளுத்தம் பருப்பு வாங்கின?
ரெண்டு கிலோ அரிசி ஒரு கிலோ உளுத்த பருப்பு வாங்கி வந்து கொடுத்தேன்.
ரெண்டு கிலோ அரிசி ஒரு கிலோ உளுத்தம் பருப்பு எத்தனை தோசை சுடலாம்?
என் பொண்டாட்டி கேட்டா, மாமா நான் மூணே தோசை சுட்டேன் மாமா.
டேய் உன்னுடைய மனைவி ரொம்ப சாமர்த்தியக்காரிடா.
என் பொண்டாட்டி ரொம்ப சாமாத்திக்காரிங்க.
ஒரு
ஒரு கிலோவுக்கு ஒரு தோசை சுட்டு வச்சுக்கிறாங்க.
ஆடாடா இருக்கட்டும்.
சுட்டது சுட்டதாவே இருக்கட்டும், என் தட்டுல ரெண்டும் உன் தட்டுல ஒண்ணு வச்சுக்கிறீன்னு சொன்னேன்.
சொன்ன
என் பொண்டாட்டி எனக்கு மேல பிடிவாத காரியாக்கிறா.
ஏன் பிடிவாதம் பண்ற?
நான் அடுப்படியான இருந்து கஷ்டப்பட்டு சுட்டேன், எனக்கு ரெண்டும் உனக்கு ஒண்ணு தான்றான். எனக்கு என் பொண்டாட்டிக்கு வாக்கு வாதமாவே இருக்குது.
இருக்குது.
என் பொண்டாட்டியும் துண்ண பாடலே, என்னையும் துண்ண விட்ட பாடலே.
இருவருமே சாப்பிட்டு பாடல.
நான் ஒரு திட்டம் போட்டேன் எஜமா, எதுக்கு நம்ம ரெண்டு பேரும் சண்டை போடணும்?
என்ன திட்டம்? ஆமா
நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டா முதல்ல சிரிக்கிறவங்க அக்கம் பக்கம் இருக்கிறவங்க தான் சிரிப்பாங்க.
ஆமா, சிரிக்கும்,
அதுக்கப்புறம் தெரு சிரிக்கும், சிரிக்க ஜென்மம் எடுத்து வாயக்கூடாது அப்படின்னு என் பொண்டாட்டிக்கு ஆத்துல சொல்லிட்டு என்னையா பண்ணலான்னு கேட்டான்.
வாழக்கூடாது சொல்லிட்டு
நம்ம ரெண்டு பேரும் படுக்கலாம், யாரு ஊங்கோட்டுறாங்களோ ஊங்கோட்டுறவங்களுக்கு ஒன்றும் ஊங்கோட்டாதவங்களுக்கு ரெண்டுன்னு சொல்லிட்டு அவன் திட்டம் போட்டாங்க.
ஒண்ணு. ஓ உங்களுக்குள்ளே ஒரு முடிவு எடுத்துட்டீங்க,
நாங்க முடிவு எடுத்துட்டு நானும் என் பொண்டாட்டி கதவு சாத்திக்கணும், உள்ள பத்துக்கணும்.
படுத்துட்டீங்க.
வெடிகாலம் அஞ்சு மணி ஆச்சு. அக்கம் பக்கம் இருக்கிறவங்கெல்லாம் எங்க சாணம் தெளிச்சு பெருக்கி தள்ளி கோலம் போடுறாங்க. ஏண்டி பாவி நம்மகிட்ட எனக்கு சாணம் தெளிக்காதக்குது, எழுந்து சாணம் தெளிடிய ஆயமா
ஆமா அப்படின்னு நீ சொல்ல வேண்டியது தானே.
தோசை ஒன்னா போடுமே.
அடடா,
அஞ்சு ஆச்சு ஆறு ஆச்சு, அந்த பொய்தே போச்சுங்க.
போச்சு.
ரெண்டு ராவு ரெண்டு பகல் நான் என் முண்டாட்டி உள்ளவே பத்துக்கு நிற்கிறோம்.
படுத்துட்டு இருக்கிறீங்க.
அக்கம் பக்கம் இருக்கிறவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்தாங்க.
சேர்ந்தாங்க.
எங்கன்னா போறது வரத்தா கூட சொல்லிட்டு போவாங்களே, என்ன ஆச்சு ஏது ஆச்சுன்னு எல்லாம் கும்ப சேர்ந்து எங்க வீட்டு கதவு சந்தில வந்து பார்த்தாங்க.
ஆமா, பார்த்தாங்க.
நானும் என் முண்டாட்டியும் உள்ள பத்துனமே செத்து போயிட்டோன்னு சொல்லிட்டு ஊரே புகார் ஆகி போச்சு.
குபேர் ஆகி போச்சு.
இவங்க ஆம்பியா முண்டாட்டிக்குள்ள என்ன சண்டை சாதி ஆச்சோ, உள்ளவே செத்து போய் கிடக்குறாங்க.
ஆச்சோ.
எல்லாம் கும்ப கூடி பேசுறாங்க. வாத்தியார்கிட்ட அஞ்சு லட்சம் ரூபாய் வாங்கிக்கணும் போய் ஒரு ஒரு ஓடு பதினேழாயிரம் ரூபாய் கொடுத்து சீமை ஓடு கவுத்து வச்சுக்கிறேன் எஜமா.
சரி சரி.
என் கூட்டம் இருக்கிற அக்கம் பக்கிற ஆம்பளைங்கெல்லாம் வீட்டு மேலே ஏறி ஓட்டம் ஓடிக்கிறாங்க.
ஏண்டா டேய், உன் வீட்டு பக்கத்துல இருக்கிற ஆம்பளைங்களா ஏறி ஓட்ட உடைக்கிறாங்களே. அடா பாவி, நாங்க ரெண்டு பேரும் உயிரோடு தானே இருக்கிறோம், வீட்டு மேல ஏறி ஓட்ட உடைக்காதீங்கடான்னு சொல்ல வேண்டியது தானே.
தோசை ஒன்னா போடுமே, வீடே இச்சு நேரம்னா கூட நேரம் அப்படின்னு பிடிவாதமா இருக்கிறாங்க.
நேரம் ஓட்டம் படுத்துங்கிறீங்க.
எதிர் வீட்டு ஏகாம்பரம் கேட்ட பிறகு தன் வாசக்கால குத்துறாங்க எஜமா.
ஏண்டா அப்பயாவது சொல்ல வேண்டியதானே, நான் உயிரோடு தான் இருக்கிற வாசகால குத்தாதறானு
ஆச்சாரிக்கு பத்தாயிரம் இன்னும் கூலி தரணும், ஏன்டா வாசக்கால கேட்ட பரல இடிக்கிறேன்னு கேட்டாலும் தோசை ஒன்னா போடுமே, ஐயா கதவு இச்சா கூட இடிக்கிட்டு பிடிவாதமா இருக்கிறாங்க.
கேட்டாலும் படுத்துங்கிற.
கதவு இச்சாங்க, என்னைய மொண்டாட்டி வந்து தெருவில் போட்டு ஐவுறாங்க எஜமா. மோளம் அடிக்கிறவங்க மோளம் அடிக்கிறாங்க, பாறை கட்டுறவங்க பாறை கட்டுறாங்க.
அடிக்கிறாங்க, கட்டுறாங்க.
ஏன்டா பாய் உயிரா இருக்கும் போதே பாறை கட்டி மோளம் அடிக்கிறீங்கன்னு கேட்டாலும் தோசை ஒன்னா போடுமே, மோளம் அடிச்சா கூட அடிக்கட்டும், பாறை கட்டினா கூட கட்டட்டும் அப்படின்னு பிடிவாதமா பத்துக்கு நிற்கிறேங்க.
அதை கேட்க வேண்டியதானே. அடிக்கிட்டோம், கட்டட்டும்.
எங்க சொந்தக்காரி எல்லாரும் வந்தாங்க.
வந்தாங்க.
என்னைய மொண்டாட்டி குழப்பாட்டுறாங்க எஜமா.
ஏண்டா டேய், நாங்க இருவருமே உயிரோடு தான் இருக்கிறோம், எங்களை ஏன்டா குழப்பாட்டுன்னு கேட்க வேண்டியதானடா.
தோசை ஒன்னா போடுமே, குழப்பாட்டினா கூட குழப்பாட்டோம் அப்படின்னு பிடிவாதமா பத்து நிற்கிறேங்க.
குழப்பாட்டுட்டோம். படுத்துங்கிற.
என் பங்காளி ஒருத்தன் வரும்போதே மூக்கு பிடிக்க சாராயத்தை குடிச்சு வந்துட்டுக்கிறான்.
சரி சரி.
இவங்க குளிச்சு எத்தனை நாள் ஆச்சோ, இவங்களை நல்லா தேசி கழுவணும்னு சொல்லிட்டு குடி போதிலேயே வீட்டு உள்ள போனானே.
ஆ போனானே.
சீக்காத்தூள் டப்பா எங்க அண்ணன் மிளகாத்தூள் தூக்கின்னு வந்து என் கண்ணுக்கு நேராக கொட்டிட்டு குழப்பாட்டுறான் ஏஜமா.
ஆ ஏண்டா டேய், நான் உயிரோடு தானே இருக்கிறேன், சீக்கா தூளுக்கு பதில் ஏன்டா மிளகா தூளை கண்ணுல கொட்டுறேன்னு கேட்க வேண்டியதானடா.
தோசை ஒன்னா புடுமே, கண்ணே போனா கூட போட்டோம் அப்படின்னு பிடிவாதமா இருக்கிறாங்க.
போட்டோம். படுத்துங்கிற.
என்னைய மொண்டாட்டி குழப்பாட்டினாங்க, பாறையில வச்சு கட்டினாங்க, தூக்கின்னு போய்க்கினே இருக்கிறாங்க எஜமா. போய் நடுக்கிட்டாங்க, கோயிலாண்ட வச்சாங்க.
வச்சுட்டு
எங்க வீட்டானுக்கிற அக்கம் பக்கம் ஆம்பளைங்க பேசுறாங்க.
என்ன பேசுறாங்க?
இவங்க ரெண்டு பேரும் ஆம்பளை முண்டாட்டியா இருக்கிறாங்க, பச்சைமனா பேயா வந்து கிலட்டா பண்ணுவாங்க, இவங்க ரெண்டு பேரையும் கொளுத்தணும்.
ஆமா, கொளுத்தணும்.
ஏண்டாப்பா உயிரா இருக்கும் போதே கொளுத்துறதுக்கு நாங்க ரெண்டு பேர் தானா கஷ்டம் அப்படின்னு கேட்டாலும் தோசை ஒன்னா போடுமே, கொளுத்துனா கூட கொளுத்துட்டோம் அப்படின்னு பிடிவாதமா இருக்கிறாங்க.
கேட்ட கேட்க வேண்டியதானே. கொளுத்துட்டோம்.
எங்களுக்கு முன்னே சுடுகாட்டுல இறமட்டி வெறுவு கட்டி அடுக்கி வச்சுக்கிறாங்க.
ஆ
என்னைய மொண்டாட்டி போய் வெறுவு கட்ட மேலே வச்சு இறமட்டை அடிக்கினே வந்தாங்க. என் கொல்லி போட்ட பங்காளி ஒருத்த மூஞ்சி மேலே இறமட்டை மூட வரான்.
ஏண்டா டேய், எருமுட்டை அடிக்கடியே வந்து முகத்து மேல எருமுட்டையை மூட வரானே, அப்பயாவது சொல்ல வேண்டியதானே, நாங்க ரெண்டு பேரும் உயிரோட தானே இருக்கிறேன்னு.
தோசை ஒன்னா போடுமே, இறமட்டை மூணா கூட மூட்டும் அப்படின்னு பிடிவாதமா பத்துன்னு இருக்கிறாங்க.
மூடட்டும்.
இறமட்டை மூட்டு வந்த ஜனங்க எல்லாரும் கும்பு கூடி பேசுறாங்க.
என்ன பேசுறாங்க?
மானம் ஒரு வாட்டமாக்குது. இப்படியே கொளுத்துனோம்னா மழை வந்து அந்த ரெண்டு பணமும் சரியா எரியாது.
நல்லா எரியாது.
இந்த ரெண்டு பணம் நல்லா எரியணும்னா அதுக்கு ஒரே ஒரு வெயிட்டாக்குது.
அது என்ன வழி?
செங்கல் சூளை போடுற மாதிரி சேறு கூட்டுறான்.
பாவி.
அப்பதான் பணம் குமுறி எரியுமா. அந்த இறமட்டை மேல வெக்கில் வாரி அதை உதறிட்டு சேத்த வாரி வெக்கில் மேல பூசிட்டு வந்த ஜனங்க எல்லாரும் அரிசி போட்டு போயிட்டாங்க.
உதறிட்டு பூசிட்டு
ஏஜமா எங்க ஊரு மனைக்காரு கணக்கு புள்ள புது தோட்டி இந்த மூணு பேரும் பேசுறாங்க.
போயிட்டாங்க. என்ன பேசுறாங்க?
நம்ம ஊர்ல செத்த பணம் ஏந்துக்குதுன்னு சொல்றாங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்தது கிடையாது.
ஆமா, இல்ல
இன்னைக்கு ஆம்பியா மொண்டாட்டி செத்துக்கிறாங்க. இது ஏந்துக்குதா இல்லையா நம்ம பார்த்துட்டு தான் போனோம் அப்படின்னு பிடிவாதமா நிக்கிறாங்க.
அப்படின்னு நம்ம பார்க்கணும்.
இந்த மூணு பேர் மட்டும் சுடுகாட்டுல இந்த புது தோட்டிக்கிறாரு செத்த பணம் ஏந்துக்குதாமே, இதை முட்டிக்கு நேரம் அடிச்சு அப்படியே படுக்க வைக்கணும் அப்படின்னு இவ்வளவு பெரிய தடி வச்சுக்கணும் முட்டியை பாக்குறாரு.
சுடுகாட்டுல. ஆமா, குறி பார்த்துக்கிறாரு முட்டிய.
ஆமாங்க, இந்த தீ வச்சாங்க பாரு. இந்த தீ வச்ச உடனே சிறுக சிறுக புடிச்சுக்கின்னு வந்துச்சு. புடிச்சுக்கின்னு வந்து என் மொண்டாட்டி முடியல சொடா சொடாச்சு. என் மொண்டாட்டி எழுந்து ஆனா என் மொண்டாட்டிக்கு ஒண்ணு எனக்கு ரெண்டுன்னு சுடுகாட்டுல இருந்தவங்க எத்தனை பேரு?
மூணு பேரு.
என்னடா அது நம்ம மூணு பேரும் ஆம்பியா மொண்டாட்டி வாயில போட்டுக்கோங்க பழகுது அப்படி உங்க மூணு பேரும் எழுந்து ஓட அவங்க ஓட நாங்க ஓட ஓடிக்கின்னு இருந்தாக்கா அந்த மூணு தோசை நாய் துண்டு வாழை அடிக்கணும்.
ஓட இருந்தாக்கா ஏண்டா டேய், மூணு தோசைய நாய் துண்டு வாழாடின்னு போதா?
ஆமாங்க
அத அத முதல்லயே ஆளுக்கு பாதியா சாப்பிட்டு இருந்தா வயிறாது நம்பி இருக்கோம்.
ஐயா,
சுருகாட்டி வெடிக்குமாடா போவாங்க.
ஐயா இதெல்லாம் உண்மை நினைக்கிறீங்களா?
வேற என்ன
நம்ம தாய் கிராமத்துல மெத்த வீட்டுல அருமையான சாப்பாடுங்க சாப்பிட்டு வந்தாங்க.
சாப்பாடு படுத்திருந்த.
பட்டம் பாரு, கேனவும் கண்டு ஓடியா.
கனவு கண்ட கதையாடா இவ்வளவு நேரமா என்கிட்ட சொல்லிங்கிற?
நான் தான் அறிவு இல்லாதன்னு சொல்றேன், நீ கேட்டுக்கணும் உக்காந்துக்கிறியே.
ஆமா, நீ அறிவு இல்லாத சொல்லுங்கிற, நான் புத்தி இல்லாத கேட்டுங்கிறேன். நானா நானா முர்ரா வாய,
ஐயா நீ தான் வாய மூடுறா நீ.
என் வாய மூட சொன்னேன், உன்னுடைய நாவை அடக்க அடக்க வேண்டும்.
ஏய்
வாடகை உனக்கு என்ன காலதாமதம்?
சொல்லுங்க எஜமா. அது ஏன் நீ கேக்குற?
வேற என்னத்த கேட்க சொல்லு.
எஜமா, எங்க வீட்டுல போண்டா சுட்டாங்க.
என்ன போண்டா?
கீரை போண்டா, அரை கீரை.
என்ன கீரை? என்னத்த அரைக்கிற?
உன் போண்டா தடிய கொத்த அரை
அதுக்கு தாண்டா எதிர்பார்த்துங்கிறேன்.
அச்சி தூத்த கீக்கிறாங்க.
ஏண்டா கால தாமதம் என்று கேட்டால் கட்டி கதையில கட்டி வர்றீங்க.
ஏய் ஐயா ஆமா
ஏண்டா டேய், நீங்க இருவரும் வந்துட்டீங்க, இன்னொரு எங்கடா?
கூடத்திலே பங்காளி.
ஏய் பங்காளி மணி வாடா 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 வாடா.
ஏய், என்ன சாப்பிட்டு பல்லு வலிக்குன்னு வர நீங்க? என்னடா சாப்பிட்டு? ஏன்டா டேய், என்ன புலியா சிங்கமா அப்படியே சீறின்னு வருது?
ஓ இது பூனை
பூனையா? அப்படியா அப்படி என்ன கவுரு மாவு சாப்பிட்டுன்னு வரையா என்ன?
உள்ள கவுர் முதல்ல கொட்டி வச்சுக்குது.
ஆ ஆ ஆ
அஜின்னு கூப்பிட்டிய ஏன் வாய் சும்மா போனு சொல்லிட்டு நாலு வாரி வாயில போடணும் வந்துட்டேன்.
ஏன்டா டேய், அவங்க இருவரும் எவ்வளவு சுறுசுறுப்பா முன்னாடி வந்தாங்க, நீ என்ன பின்னாடி வந்துங்கிற?
ஓ ஆ நான் பின்னாடி வந்துக்கிறேன்.
ஆ ஓ,
எதுமோ கம்பெனில நான் எத்தனை லட்சம் அட்வான்ஸ் வாங்கிக்கிறேன்?
ஏழு லட்சம் ரூபாய் வாங்கிக்கிற.
அவனுங்க எவ்வளவு வாங்கிக்கிறானுங்க?
அவனுங்களா?
ஆ
அவனுங்க ஆளுக்கு மூணு லட்சம் வாங்கிக்கிறானுங்க.
அவங்க ஆளுக்கு மூணு லட்சம் வாங்கினா சீக்கிரம் போறானா, நான் ஏழு லட்சம் வாங்கிக்கிறேன்.
ஆ ஆ எம்மா சீக்கிரம்.
நான் எம்மா சீக்கிரம் வரணும், அதான் வந்துக்கிறேன்.
அதான் அடா அடா வாங்க.
ஐயா ஓ ஏய் ஏய் தெரியாது.
டேய், இத பார்த்தையா? இப்படியே பேசி கொடுத்தால் நேரம் போதே தெரியாது. வற்றாத பொய்கை, வனவாய்ந்த சோலை,
ஏய் ஏய்
சோலை.
எத்திசை தேவர்களை போற்றும் சங்க தமிழ் காத்து சிங்க தேவ கோமகனா ஆட்சி செய்து கொண்டு வருகிறேன்.
ஏய் ஆமா, ஏய்,
அப்படி இருக்கும்போது என்னுடைய ஆட்சியிலே இந்த தேவர்களுக்கு ஏதாவது குறைபாடுகள்?
ஏய்
முறையிட்டு பார்த்தால குறை என்பதே கிடையாது.
சாபாஸ். ஜெகம் எங்க புகழதிபன் நானே.
புகழதிபன் தானே,
ஜெகம் எங்க புகழதிபன் நானே. சிறப்புடன் இந்த பதவி அடைந்தேனே. சிறப்புடன் இந்த பதவி அடைந்தேனே.
அதிபன் தானே.
சிறப்புடன் இந்த பதவி அடைந்தேனே. கண்ட மகிமுடன் தான் மிகுந்தேனே. கண்ட மகிமுடன் தான் மிகுந்தேனே. அஞ்சாத சிங்கமாய் இருப்பேன் நானே. ஏண்டா டேய்,
ஐயா
ஓ ஏய்,
என்னுடைய ஆட்சியிலே எனக்கு எதிரிகள் யாராவது இருக்கிறார்களா?
உங்களுக்கு எதிரியே நாங்க மூவரம் தான்.
நாங்கள் மூவர் தான்.
மூணு பேருமா ஒரு ஒரு பக்கமா நில்லுங்க. ஒரு
ஐயா,
நீங்க மூணு பேருமாட எனக்கு எதிரிங்க.
தவறாக என்ன வேண்டாம்.
ஏ
உங்க எதிரில் நின்று நீங்க கேட்கின்ற கேள்விக்கு டக்கு டக்குன்னு பதில் உரைப்பவர்கள் நாங்கள் மூவரம் தான்.
நீங்கள் மூவர் தான். சாபாஸ். எதிர்ப்பவர் மனம் தீடுக்கிடும்படி,
எதிர்ப்பவர் மனம் இடுங்கிடும்படி.
எதிர்ப்பவர் மனம் தீடுக்கிடும்படி கிழித்து கொடுத்த கன்னத்தில் ஓராடி, தீர்த்து கொடுத்த கன்னத்தில் ஓராடி, அது புறம் எங்கு பறக்கும் என் கொடி. போட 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 போட. அது புறம் எங்கு பறக்கும் என் கொடி.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
Cool down, cool down, cool down.
ஏனோ அண்ணா, இந்த ஊர்ல யாருன்னா மாடு சனிக்கு வந்துக்குதா?
ஓ
டேய் டேய்
ஏடா ஐயா இல்ல மாட்டு டாக்டராடா? எதுக்குடா மாட்டை கூப்பிடுற சன மாட்டேன்?
ஓ, இந்த ஊர்ல புது டாக்டர் வந்துறாங்க, அதுக்கோசரம் கேக்குறேன்
ஏண்டா டேய்,
ஆஹா
ஐயா.
நான் முன்னாடி போய் கொண்டே இருக்கிறேன், பின்னாடி என்ன ஏன்டா சுத்தி சுத்தி வந்துக்கிறீங்க?
ஆ
ஐயா, எங்க வீட்டுல நாலு எரமா இருக்குதுங்க.
சொல்லுவா. உங்க வீட்டுல நாலு எருமாடு இருந்தா அதுக்கு என்ன?
வெடிகாலம் என் மொண்டாட்டி அவுத்து விட்டுருவோம்.
ஏண்டா மேய்வதற்காக அவுத்து விடுவாங்க எருமாட்டை.
நான் பின்னாலேயே முரட்டை எடுத்துக்கின்னு போவேன்.
ஏம்பா மோர்க்கேத்து மாட்டு பின்னாடியே போய்ங்கிற?
அது சாணி போட்டா மண்ணாயிடுமே, அதனால அப்படியே முரட்டிலேயே ஏந்திக்கிட்டு வந்துருவேன்.
கீழே விழுந்தா? ஓ
ஆனா ஐயா சாணி போடுறாரு.
என்னத்த சாணி? ஏண்டா டேய், அப்போ சாணி கீழே விழுந்தா மண்ணாயிடும்.
ஓ மண்ணாயிடும்.
நான் வந்து எருமாடு முன்னாடி சாணி போட்டுக்கினே போறேன், பின்னாடி வந்து இது முறம், என் பின்னாடியே புடிச்சுன்னு அப்படி ஏந்திக்கினே வரீங்க.
ஆமா, ஏந்திக்கிட்டே வரேங்க.
என்னத்த ஏந்திக்கினே வரீங்க?
ஐயா, எருமாடு பத்தி அம்மா கேவலமா பேசாத.
ஏன்
பசு மாடு கூட எருமாடு தான் ரேட்டு இப்போ ஓவரா போய்ங்குது.
என்ன சொல்ற?
லட்சத்தி இருபதாயிரம், லட்சத்தி நாற்பதாயிரம்.
மாட்டு வியாபாரம் பண்ணாதனா கேக்குறியா?
ஐயோ ஐயோ ஐயோ, சி சும்மா அடிச்சு கிடப்பதுக்கு தான் நான் வரத்தில்லைன்னு சொல்றது. மாட்டேன் அவனுக்கு மட்டும் ரெண்டு தொட்டு தொட்டு கும்பிடுறியா? சூத்த கேக்குறேன், எனக்கு எப்படி இருக்க?
நான் நட மெதுவா இதுவாடா மெதுவா.
கூட
என்ன அடிக்கிற பங்காளி, என்ன அடிக்கிற அவங்க அம்மா பைபாஸ்.
என்னது பைபாஸா?
ஆவாய் என்ன
மச்சான், அவங்க அம்மா பைபாஸ்னா அந்த பைபாஸ்ல நான் தான் வண்டியை ஓட்டுவேன்.
என்ன
நீ என்னடா பண்ணுவ?
ஏய், நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா?
ஓ, என்ன பண்ணுவ
நடவண்டி ஓட்டுவேன்.
மச்சான்?
ஓய் ஆ ஓட்டு.
அவங்க அம்மா பைபாஸ்னா அந்த வண்டியில நான் ஓட்டு, அந்த வண்டியில இருக்கிற ஆறு நான் தான் அமுக்குவேன்.
எனக்கு ஒரு சந்தேகம், அவங்க அம்மாவுக்கு ஒரு ஆறுனா ரெண்டு ஆறுனா என்ன சொல்ற நீ?
ஓ, ரெண்டு, ஒன்னு கீ, ஒன்னு பாம்பு.
என்னத்த
வா, இதுக்கு தான் நான் வரத்தே கிடையாது, சும்மா பானை விட்டு கிடையாது.
ஏய், அகடமிடமான வார்த்தை இருக்க கூடாது.
ஓ, இருக்க கூடாது.
இது எப்படிப்பட்ட இடம்?
இடம்
தேவலோகம்.
ஆமா
தேவலோகம்.
வைகே இப்படியே பேசக்கூடாது, நேரம் போதே தெரியாது.
ஓ, தெரியாது.
தெரியாது.
ஏண்டா நகரம்லாம் சென்றானே என்னுடைய வளர்ப்பு மகன் அர்ஜுனன்
ஏய்.
ஆ.
இன்னும் காணவில்லையே.
இளவரசு.